நாலு ராசிகளுக்கும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள், கல்யாணம், குழந்தை எல்லா விதங்களையுமே நன்மைகள் கொடுக்கும். சிம்மராசி நண்பர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையோடு இருக்கக்கூடிய காதல் வரும். சொந்த வீடு கட்டக்கூடிய பிராப்தம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது.
ம்.
அதுக்கப்புறம் கன்னி ராசி கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு பொதுவாக ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் வராது.
ம்.
இன்னொன்று ரிஷபராசி நண்பர்களுக்கு விஸ்வாவசு ஆண்டுல நிம்மதி குறையற்ற வாழ்வாக இருக்கும். யாருக்குன்னு கேட்டால் ஆறு ராசிகள் குறிப்பிட்டு சொல்லலாம்.
ம்.
அதுல முதல் ராசி லக்னம் பணம் நல்லா வரும் சார் அப்படின்னு சொன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கம்மா.
நிறைய பேர் இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கவலையில இருப்பாங்க. குறிப்பா நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு கவலையில இருப்பாங்க. ஸோ இந்த தமிழ் வருட பிறப்புலையாவது அவங்களுக்கு திருமணம் ஆகுமா? அப்படி ஏற்படக்கூடிய ராசிகள் என்னென்ன சார்?
கிட்டத்தட்ட மூணு ராசிகளுக்கு அந்த யோகம் இருக்குமா?
ம்.
மூணு இல்லை, நாலு ராசிகளுக்கு அந்த யோகம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
அதுல முதல் ராசி லக்னம் துலாம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா DHANUSU, மூன்றாவது KUMBAM, இதுக்கப்புறம் வந்து மிதுனமும் இந்த இதுக்குள்ள வரும்.
ம்.
ஸோ நாலு ராசிகளுக்கும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள், கல்யாணம், குழந்தை எல்லா விதங்களையுமே நன்மைகள் கொடுக்கும்.
காதல் லைஃப் யாருக்கெல்லாம் சக்சஸ் ஆகும் இந்த தமிழ் வருட பிறப்புல?
<laughs> அதாவது காதலை பற்றி நம்ம பேசணும்னா நிறைய இடங்கள்ல இப்போ அதாவது புரட்சிகரமான விஷயங்கள்லாம் கேள்வியாக கேட்குறாங்க. அந்த காதல் அப்படிங்கிறதுனா உண்மையான வரக்கூடிய காதலாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இது மோரலஸ் ஒரு இன்ஃபாக்சுவேஷன் மாதிரி தான் இருக்குது. இந்த ராகு வந்து எப்போ கும்பத்துக்கு உட்கார்றதோ கரெக்டாக குரு பார்வையில் பார்க்கும்பொழுது உனக்கு கும்ப ராசி நண்பர்களுக்கு, அதுக்கப்புறம் கன்னி ராசி நண்பர்களுக்கு, துலாம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக காதல் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரே ஒரு விஷயம்னா சிம்ம ராசி நண்பர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையோடு இருக்கக்கூடிய காதல் வரும். அதை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது.
அப்புறம் பல பேரோட கனவுன்னே சொல்லலாம், வீடு, சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த தமிழ் வருட பிறப்புல சொந்த வீடு கட்ட போற ராசிகள் என்னென்ன?
அதாவது சொந்த வீடு கட்டக்கூடிய பிராப்தம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது.
ம்.
அதுக்கப்புறம் கடகராசி நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலியமா வீடு அமையக்கூடிய பிராப்தம் இருக்கு.
ம்.
DHANUSU ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய பிராப்தம், அவங்களே ஓனாவே கட்டுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு பிராப்தம் இருக்கு. அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பிராப்தம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா அடி வீடு கட்டி முடிச்சிருப்பாங்க, ரெடியாக கிரகப்பிரவேசத்துக்கு போவாங்க அப்படிங்கிற நிலைமைகளை பார்த்தா துலாம் ராசி, கும்பராசி, மிதுன ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் அந்த ஒரு பிராப்தம் இருக்கு.
ம். ஓகே சார், அடுத்ததா பிஸ்னஸ்.
எந்த ராசிக்காரங்களெல்லாம் இந்த தமிழ் வருட பிறப்புல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஓஹோ அப்படின்னு இருக்கும்?
அதாவது ரெண்டு விஷயம் தான் சொல்லலாமா. கன்னி ராசி கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காங்க. நான் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு குரு வர்றாருன்னா இருக்கிற பதவியை காலி பண்ணுவாருங்கிற ஒரு லாஜிக் இருக்குது.
ம்.
ஆனால் இதை பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக வரும். அதனால் ஒரு தொழில் தொடங்குறது எப்படி வேணால் நீங்கள் நினச்சிக்கலாம்.
ம்.
ஒரு மே மாதம் வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு மேக்கு அப்புறம் நீங்கள் டேக் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது ஒரு பெரிய சக்ஸஸ்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கூடிய ஸ்தானம் ரிஷபத்துக்கும் மகரத்துக்குமே கண்டிப்பாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய ஸ்தானம். அதுக்கப்புறம் குரு பார்வை DHANUSU மேலே ஃபுல் ஃப்ளெஷ்டாக இருக்குது.
ம்.
அதனால் DHANUSU, மேஷம், சிம்மமும் கண்டிப்பாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. தைரியமாக இருக்கலாம்.
இந்த தமிழ் வருட பிறப்புல எந்த ராசிக்காரர்கள்லாம் ஆரோக்கியமா இருப்பாங்க?
அதாவது முதல் விஷயம் நிம்மதி இருந்தாவே ஆரோக்கியம் இருக்கும்னு தான் சொல்லலாம். அப்படி பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக துலாம் ராசி நண்பர்கள் நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க.
ம்.
இனிமேல் ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்புலாம் ஃபுல்லாக பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி துலாம் ராசி நண்பர்களுக்கு பொதுவாக ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் வராது.
ம். ம்.
இன்னொன்று ரிஷப ராசி நண்பர்களுக்கு ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். DHANUSU ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே ஹெல்த்தில் கான்சன்ட்ரேஷன் அதிகரிச்சோம், இனிமேல் நம்ம வாக்கிங்லாம் போய் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுவுமே நல்லாயிருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு அங்கேயும் இங்கேயுமா போனாலும் மேனேஜ் பண்ணுற லெவலில் ஹெல்த் இருக்கும். பார்த்துக்க வேண்டியதுன்னு நீங்கள் கேட்கணும். அப்படி கேட்டிங்கன்னா சிம்ம ராசி ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம்.
கவனமா இருக்கணும். அடுத்ததா நிம்மதி. எல்லாருமே எதிர்பார்க்கிறது இதுதான். இந்த தமிழ் வருட பிறப்புல இந்த ராசிக்காரங்களெல்லாம் நிம்மதியா இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி.
அதாவதுமா விஸ்வாவசு ஆண்டுல நிம்மதி குறையற்ற வாழ்வாக இருக்கும் யாருக்குன்னு கேட்டால் ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூணுத்துக்கும் நிம்மதி பிரச்சனையே கிடையாது.
ம்.
எதனால் இதை ஸ்பெசிஃபிக்காக அட்ரஸ் பண்ணோம்னா நிம்மதியை கொடைஞ்சு எடுக்கக்கூடிய நிலைமைகளில் கேது தான் ரொம்ப அதிகமான ஒரு வலி கொடுக்கக்கூடிய பிளானட். வெளியே தெரியாது, உள்ள கேன்சர் மாதிரி உருந்து இருந்து நம்மளை வந்து அந்தளவுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கும்.
ம்.
அப்போ அந்த கேது நகர்ந்து வெளியே போகிறார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கன்னி ராசிக்கு ஒரு விமோச்சன காலமாக இருக்கப்படுது. மே மாதம் வரைக்கும் அமைதியாக இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் அப்படியே மாறுறதும் சந்தோஷத்தும் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்தளவுக்கு திவ்யமாக இருக்கக்கூடிய டைமிங் தான் உங்களுக்கு.
அடுத்ததா முக்கியமான விஷயம் பணம். இதுக்காக தான் எல்லாருமே ரொம்ப ஆவலா இருப்பாங்க. இந்த தமிழ் வருட பிறப்புல எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பண வரவு அதிகமா இருக்கும்?
ஆறு ராசிகள் குறிப்பிட்டு சொல்லலாம்.
ம்.
அதில் முதல் ராசி லக்னம் பணம் நல்லா வரும் சார் அப்படின்னு சொன்னால் ரிஷபம் நம்பர் ஒன் அதில், அதுக்கப்புறம் மகரம், அதுக்கப்புறம் கன்னி.
ஓகே. ம்.
அதே மாதிரி நல்ல பண வரவுகள் தாராளமாக வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக ஒரு நல்ல லிஃப்ட்டுக்கு போய் நல்லா பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் துலாம், கும்பமும் மீனமும் இருக்கப்படுது.
ம்.
கண்டிப்பாக இருக்கும்.
நிறைய தகவல்கள் எங்க நேயர்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.